அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். T N P S C group four எக்ஸாமுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. புதுசா படிக்க ஆரம்பிக்கிறவங்க இப்ப ஸ்கூல் புக்கை எடுத்து பாடவாரியாக படிச்சாங்க அப்படின்னா அவங்களால T N P S C சிலபஸை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருந்தவங்களும் இப்ப வந்து புதுசா படிக்கக்கூடாது, ரிவிஷன் தான் பண்ணணும். அப்ப இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குரூஷியலான டைம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ரெண்டு மாசத்துல நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் படிக்க முடியும். முக்கியமான பகுதிகள் அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்றது முக்கியமான பாடத்தையா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முக்கியமான கொஷின் அண்ட் ஆன்சர் இல்லைன்னா ஒன்லைனர் டைப்ல தான் இந்த காலத்துல நம்மளால படிச்சு கிளியர் பண்ண முடியும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிசர்ச் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரியான ரிசர்ச் அப்படின்னு கேட்டீங்கன்னா T N P S C question எடுக்கக்கூடிய நபர்களுடைய மைண்ட் செட்ல இருந்து நம்ம கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதை படிக்க ஆரம்பிக்கணும். படிக்கிறதுக்கே இங்க எனக்கு காலம் இல்லை சார், நீங்க வந்து ரிசர்ச் பண்ணி எனக்கு கொஸ்டின் எடுத்து அதுக்கப்புறம் படிக்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரிசர்ச் வேலையை தான் Onlinemania team உங்களுக்கு பண்ணி தராங்க. நம்ம கடந்து வந்த காலத்தை நிறைய பேர் நம்ம மறந்துடுறோம். ஓகேங்களா? நம்மளுடைய பள்ளி பருவத்துல பத்தாம் வகுப்பு படிக்கும் போது ஆங்கில பாடத்துல உங்களுடைய டீச்சர் சொல்லியிருப்பாங்க, நீங்க இந்த எஸ்ஏ மட்டும் படிங்க, இந்த பேராகிராஃப் மட்டும் படிச்சுட்டு போங்க, கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து டென்த் எக்ஸாம் மட்டும் கிடையாது, எல்லா எக்ஸாமுக்குமே இது பொருந்தும். எல்லா எக்ஸாம்லயுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இருக்கவே தான் செய்யுது. எல்லா எக்ஸாம்லயுமே ஒரு எழுபது சதவீதம் கொஸ்டினை நம்மளால கணிக்க முடியும். இது நூறு சதவீதம் உண்மை. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட அதுக்கான டெக்னாலஜி இருக்கு. டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐ இந்த டெக்னாலஜி மூலமா நம்ம பாஸ்ட் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டினை வச்சு ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா நம்மளால ரிசல்ட் பார்க்க முடியும். அதுக்கான பாசிபிலிட்டியை தான் இங்க Onlinemania உருவாக்குறோம். ஓகேங்களா? இந்த பாசிபிலிட்டி கூட நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லி முடிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த பாசிபிலிட்டியை நான் ஆறோட ஒரு கம்பேர் பண்றேன். ஓகேங்களா? ரிவர், அந்த தண்ணி எனக்கு தேவை, எனக்கு தாகமா இருக்கு அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது அந்த தண்ணி எடுத்து குடிச்சோம்னா நம்மளுடைய தாகம் அப்படின்றது தணியும். இல்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி வந்து நம்மளை கடந்து போயிட்டே தான் இருக்கும். அப்ப உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இங்க Onlinemania உருவாக்கி தரோம். அதை நீங்க பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்கிறாததும் உங்களுடைய விருப்பம். விருப்பம் உள்ளவங்க கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.